Rajaraja Cholan Chola நாட்டு மன்னனாக முடிசூட்டி கொண்ட பிறகு தான் அந்த நாடு வந்து வலிமையான ஒரு நாடாக அவங்க சுற்றியுள்ள பேரரசுகள் எல்லாம் குறுநில மன்னர்கள்லாம் எதிர்ப்பு இல்லாமல் எல்லா நாட்டையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில், தென்பகுதி முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வராரு. அப்போ கூட பார்த்திங்கன்னா இலங்கையோட கட்டுப்பாடுகள் பெருமளவு சோழ நாட்டில் இருந்தால் கூட அந்த pandiyan வந்து அன்னைக்கு கொடுத்துட்டு போன இந்திர ஆரத்தை திரும்ப அவரால் கடைசி வரைக்குமே பறிக்க முடியல. இதெல்லாம் ஒரு கட்டத்தில் நடந்ததுக்கப்புறம் ராஜராஜ சோழனுக்கு பிறகு ராஜேந்திர சோழன் முடிசூட்டுகிறான். ராஜேந்திர சோழன் தான் பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனை விட மிகப்பெரிய வலிமையான மன்னன். ராஜராஜ சோழன் தான் பெருமை மிக்க மன்னனாக இருந்தால் கூட எல்லாருமே உள்நாட்டில் மட்டுமே தானே போர் தொடுத்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. தெற்காசியா முழுவதும் கடாரம் கொண்டான்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம்ல, அப்போ கடாரம்லாம் போய் வெற்றி தெற்காசியா முழுக்க வெற்றி கொண்டுட்டு வந்தவன் அப்படின்னு பார்க்கும்போது ராஜேந்திர சோழன் தான். இப்போ அவனுடைய காலத்தில் தான் இலங்கையை நோக்கி படையெடுத்து போகும்போது கிட்டத்தட்ட உரோவண நாட்டில் பதுங்கியிருந்த அந்த இலங்கை மன்னனையும் கண்டுபிடிச்சி அவனை கொண்டு வந்து இங்கே சிறைப்படுத்தி அவன் நிர்பந்தப்படுத்தி தான் அந்த இந்திர ஆரத்தை வந்து அவங்க மீட்டிருக்காங்க.